நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் எப்படியாவது இந்த பூஜையை சிறப்பாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பூஜைக்கு போறாரு. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம கார்த்தி அங்க வராரு. கார்த்தியை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆயிறாரு. நீ எதுக்குடா வந்த, இதையும் வந்து புடுங்கி தின்னலாம்னு சொல்லிட்டு வரியா, ஏன் என்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாதா, அதான் சொத்து எல்லாமே எழுதி கொடுத்துட்டேன், அப்புறம் என்னடா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எப்போ பார்த்தாலும் கங்கணம் கட்டுன்னு திருக்கே, நான் எங்க போறேன் என்ன பண்றேன் எதனா ஒண்ணு நான் முன்னேறக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே கார்த்தி காலில் விழுந்து ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணா நான் எதுவுமே தப்பு பண்ணல அண்ணா, நீங்களா என்ன தப்பா புரிஞ்சுன்னு இருக்கீங்க, எல்லாமே மத்தவங்களோட சதி அண்ணா, உங்ககிட்ட இருந்து என்ன பிரிக்கிறதுக்கு எல்லாம் சதி செய்யறாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறி கதறி அழுறாரு. உன் நடிப்பெல்லாம் இதுக்கு மேல வேகாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த நெருப்புல உள்ட்டுமா சொல்லுங்க, நீங்க சொன்னா உங்களுக்காக எதையும் செய்வேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த நெருப்பை கையில எடுக்கிறாரு. அப்படியே கை சுற்றுறது ஒரு பக்கம். இந்த நெருப்பு மேல ஆனா உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, உங்களுக்கு எந்த சதி திட்டமும் நான் செய்யல, உங்க மேல உயிரை வச்சுட்டு இருக்கேன், யாரோ பண்ண சதியினால தானே இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல உடனே பார்க்கணுமே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சு ஒரு பக்கம் முத்தம் கொடுக்குற, என்னை மன்னிச்சிருப்பா, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை தப்பா தப்பாவே புரிஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில நான் நிறைய தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஒண்ணுடா நல்லபடியா ஒரு குடும்பம் நல்லபடியா ஒண்ணு சேர்ந்துச்சுல, அது வரைக்கும் போதும், அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகப்படுற மாதிரி தான் இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டேஷன் ஆகி போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒண்ணு சேர்ந்துறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அஞ்சலி பைரவி சும்மா இருப்பாங்களா? ஐயோ இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த இலக்கிய எப்படியான சொத்தை எழுதி வாங்கிடுவா, அதுக்கப்புறம் ஒரே அடியா எல்லாமே அவங்க பக்கம் சாஞ்சிடும், நாம ரெண்டு பேரும் வெத்து வீட்டாயிருமோ. அது நானா கூட பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி வெத்து வீட்டு தான், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு உங்களவே கண்டுக்க மாட்டேன்றாங்க, உங்களை கூப்பிடவும் இல்லை, இதோட அசிங்கம் உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. சரி இதுக்கு மேல இந்த சொத்தெல்லாம் மறந்துடுங்க, உங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தேவையில்லாம சொத்து இத்துன்னு அந்த பக்கம் போயிட்டு போறீங்க, அடிச்சு துரத்தி விட்டுற போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி ஒரு பக்கம் கஷ்டப்படுத்தி விட்டுறாங்க. எப்போ சாமி யாரா இவ இந்த மாதிரியெல்லாம் எப்போ டேய் இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் பண்றதுக்கு யாராலையும் முடியாது சத்தியமா. அந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி ஒரு பக்கம் ஸ்கெட்ச் போட்டுன்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிளான் பண்ணி போட்டுன்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்றாங்க. கௌதமுக்கு ஃபோன் பண்ணி என்னப்பா கௌதமே நல்லபடியா பூஜை எல்லாம் போதாப்பா, சந்தோஷமா இருந்தா சரிப்பா, குடும்பத்தோட சந்தோஷமா பண்ணிருக்கேன், என்னையும் கூட்டு இருந்தா நல்லா இருக்கும், உன் மேல எனக்கு எந்த ஒரு வெறுப்பும் எதுவும் இல்லப்பா, ஏதோ வந்து பார்த்துட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அந்த அவரைக்கொட்டை வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம எஸ்எஸ்கே ஃபோன் பண்றாரு. திருப்பி என்னடா இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, என்ன கௌதமே நல்லபடியா நடந்துன்னு இருக்கா, எதுக்கு இவங்க நல்லபடியா நடந்துக்கா, எல்லாமே ஒரே வார்த்தை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தா போலீஸ் திடீர்னு வந்துடுறாங்க. அடடே மாப்பிள்ள இதுக்காக தான் இவ்வளவு நேரம் டைலாக் எல்லாம் விட்டு இருந்தாங்களா? போலீஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போலீஸ் வந்த உடனே தாறு மாறா ஒரு பக்கம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேள்வி கேட்டதும் பயத்துல என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் திக்கு திணறி போயிடுறாங்க. என்னடா பேசுறது ஏதுடா பேசுறதுன்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் எதுவுமே பண்ண முடியாம முழிக்கிறாங்க. சரி விடு, ஏதோ ஒண்ணு கடவுள் புண்ணியத்தில் நடந்து போச்சு, இதுக்கு மேல எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் முடிவு பண்றாருன்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம். ஆனா தலைவன் முடிவு பண்ணே தான் இருப்பாரு, பிரச்சனை வந்துனே தான் இருக்கும். இந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்கே முடியாதுங்க. ஏன்னா நம்ம எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் வைத்தெரிசல், அடுத்தவன் எங்க நம்மளோட நல்லா பொழைச்சிருவான், அவன் எங்க பொழைச்சு போயிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு வைத்தெரிசல்லையே அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி வைத்தெரிசல் இருக்கிறவன் லாஸ்ட் வரையும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. பாப்போம் உருப்படாரா உருப்பட மாட்டாரான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சீ யூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.